நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போய்க்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம ரேவதிய வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமே ஏத்துக்கிறதா சொல்லிட்டாங்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு சுத்தமா டவுட்டே வராத மாரி நம்ம கௌதம் இருக்கணும். அதாவது நம்ம கௌதமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே சமயம் 30 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சவங்க நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேவதி கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்க போறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம அதாவது ரேவதி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகனுக்கு அதாவது எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க போல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இப்படி இருக்கும்போது இப்போ இந்த SSK இருந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மாஸ் என்ட்ரி குடுக்குறான். அதுவும் இங்க ஒரு சூப்பரான சம்பவத்தோட. அதாவது இந்த ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கேன்சர் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாஸ் காட்டி வந்து சொல்லிட்டு இருக்கான். இது உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற பக்கம் இருந்தாலும் இந்த SSK சொல்றது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் தான் நம்ம ரேவதியோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா, ஜானகி எல்லாருக்குமே தெரியும். ஆனா SSKவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அதாவது SSK வந்து என்ன நினைச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேவதியும் அதே மாதிரி அந்த அதாவது ரேவதியோட பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லாம விடக்கூடாது. அவங்க 2 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது. ஏன்னா அப்படி விட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு தான் பின்னாடி ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலையை சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ SSK வந்து செஞ்சிருக்காரு. அதாவது அவரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு மயக்க வர வச்சு கடைசியில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்து பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல வச்சு இங்கே யார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேவதியை பார்க்கறதுக்காக வராங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட மகன் இங்கே பார்க்கறதுக்காக வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா காவல் காத்துக்கிற மாதிரி காத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தான். ஆனால் கௌதம் வந்துட்டு இப்படி வந்து சொன்ன உடனே கௌதம் நீயா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீயா என்னோட மகன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பயங்கர அதிர்ச்சியோட வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் கௌதம் வந்துட்டு டேய் நீ வந்து பார்த்தீங்கன்னா என் அம்மாவை வந்து இவ்வளோ கொடுமை பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தெரியாது, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது, அதுக்காக தான் உனக்கு வச்ச ஒரு செக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ SSKவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி என்ன அதிர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்போ இவ்வளோ நேரமாக ஒரு ஜூஸை குடிச்சிட்டு இருந்தல்ல, அந்த ஜூஸில் விஷத்தை கலந்துட்டேன். ஆனால் அது தெரியாமல் நீயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மடக்கு மடக்குன்னு குடிச்ச, அவ்வளோதான் உன்னோட கதை முடிய போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா அது ஹாஸ்பிட்டல்லேருந்து எங்கடா ஓடுற அப்படின்னா, இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு வையேன் உன்னை நானே அடிச்சு கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா SSKவை அடிச்சு விரட்டி விடுறாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே நல்ல விஷயம் தான். அது மட்டும் இல்லாமல் SSK மட்டும் நம்ம ரேவதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொய் சொல்ல வச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், இன்னும் வேற லெவலில் இருக்கும், மாசாக இருக்கும். நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் கூடயும் இலக்கியா கூடயும் ஜானகி கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தா. அதுக்காக தான் நம்ம ரேவதியும் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நம்ம ரேவதிக்கு பிளட் கேன்சர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றது எல்லாமே இந்த SSK போட்ட பிளானாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.